ஐயோ ஐயோ
ஏய், நீ சொன்னது மட்டும் நடக்கல, இங்க எத்தனை பேர் இருக்கோம் பாத்தியா? ஆஞ்சு போடுவான் ஆஞ்சு.
ஏய், லேடிஸ்னா ராணுவ படம் தெரியும்ல.
நூறு ரூபாய் நகை எனக்கு தான் தெரியும்ல.
சோ
ஏய், கார் எனக்கு தான்.
ஆமா, நூறு ரூபாய் நகை எனக்கு தான். ஆஹா, எனக்கு தான்.
ஏய், எனக்குதான்.
ஏய் ஏய் சோ சோ சரி, அமைதியா அமைதியா இருங்க. எல்லாம் சும்மா கொடுத்துட முடியாது. ஆளுக்கு ஒரு சேலை வாங்கிக்கிறீங்களா?
சேலை வாங்கினா கொடுப்பேன்ல.
ஒரு சேலை ஆயிரத்தி ஐநூறு வாங்கிக்கிறீங்களா?
வாங்கிக்கிறோம் வாங்கிக்கிறோம்.
இந்த புடி புடி புடிங்க,
ஆ.
குடு, எனக்கு குடு.
ஆளுக்கு ஒன்று பிடிங்க புடிங்க.
ஆ.
இந்த லேடிஸ் படம்லாம் இவ்வளோ ஆக்ரோஷம் பார்க்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த சொல்லிவிட்டேன், அது மட்டும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம மண்டை மாசம் ஆஞ்சு போடுவாங்க. இப்போ ஒரு பட்டன் அத்து போட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சேலை வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான். இதை கொடுக்கும் போதே உங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுத்துருவாங்க. அதில் ஒரு குலுக்கல் முறை நடக்கும். அந்த குலுக்கல் முறையில் வந்து யார் வின் பண்றாங்களோ, அதாவது ஃபர்ஸ்ட் பிரைஸுக்கு வந்து முதல் பரிசு நூறு பவுன் நகை, ரெண்டாவது பரிசு வந்து தாறு, மூணாவது பரிசு வந்து மூணு ஸ்கூட்டி, நாலாவது பரிசு வந்து நூறு பேருக்கு எல்இடி டிவி, அஞ்சாவது பரிசு வந்து ரெண்டாயிரம் பேருக்கு சேலை. இதெல்லாமே வந்து எது கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பம்பர் நடக்க போது வெறும் அறுபத்தி ஓராயிரம் சேலை மட்டும் தான் இருக்கு. நீங்க வந்து சீக்கிரம் வாங்குனீங்க அப்படின்னா தான் இவ்வளவு பெரிய ஆஃபர் நீங்க அள்ளிட்டு போக முடியும். பசங்களை வாங்குனீங்க அப்படின்னா அம்மா அக்கா தங்கச்சி சேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க நல்ல பேரும் கிடைக்கும். நீங்க காரும் ஓட்டிட்டு போயிடலாம் ஈஸியா. இதெல்லாம் எங்க வாங்கணும் அப்படின்னா, முதல்ல நாகமலை புதுக்கோட்டையில இந்த அட்ரஸுக்கு வாங்க. வர முடியாதவங்க இந்த நம்பரை ஃபுல்லா கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வீட்டிலேயே பார்சல் அனுப்பி விட்டுருவாங்க. வெறித்தனமா காத்துக்கிட்டு இருங்க, ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது.